இப்படி குத்திக்கினே இருந்தா அதானே வரும்.
நல்லா தண்ணி கீழே மேலே ஊற்றி.
பா, பெருசாக போன குச்சி.
அதான் இது ஊதக்கூடாது. அதை இப்படி இப்படி அசைக்கணும். ஆனால் அசைச்சா வரலையே.
ஊதணும். அப்படியே.
ம்ஹும். அசைச்சா வரலை.
இந்த இதில் பண்ணு.
என்னடி இவ்வளோ நுரையா எடுத்து வச்சிருக்க?
ஆ ஆ, குத்தினே இருந்தா குத்து. ஐயோ, ஃபோன்லேயே போய் பட்டுச்சு. நம்மளுக்கு நம்ம வாங்க ரொம்ப தனித்தனியாக இருக்கும். செம பெருசு. பா, எவ்வளோ பெருசுமா, பெருசு பெருசாகவே பண்ணிக்கிறேன். ஒப்பா.
அவ்வளோதான்.
ஆ, நான் ஊதுறது பாரு, எதில் போய் மாட்டிக்கிச்சு. நான் இதுலேயே பிடிச்சிட்டேன். பெருசாயிடுச்சு மாமி, பெருசாயிடுச்சு,
நேராக ஃபோனில் தான் போய் உடையுது எல்லாம். இந்தா.
பெருசாயிடுச்சு. நீ ஃபர்ஸ்ட் ஊத்தணும்.
அது இதில் வெளியில் வந்துருச்சு பாரு நுரெல்லாம்.
இதுல
ம்.
தப்பிச்சிடலாம், ஒன்றா வரும்.
ம், ஃபுல் கட்டு. சாரி. அன்பு உறவுகள் அனைவரும் தமிழன்புடன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க மகிழ்ச்சி. KG Alaparaigal சார்பாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம யாதுமுறை அவரும் கேள்வி சகோ. அண்ட் பொன்னுசுவாமி அண்ணா வாங்க, வணக்கம்.
ஹாய் செல்லப்பிள்ளைன்னு சொல்லியிருக்காங்க சுமன். சாப்பிட்டீங்களா சுமன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ஃபாத்திமா. யாரை கார்த்திகாவை கோவப்படுத்துறது? நான் ஓகே. ஃபுல் கட்டு விட்டேன் செல்லப்பிள்ளை, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நம்ம சுமன். ஹாய் அது முறை அவரும் கேலி ப்ரோ, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அதில் அது கீழே ஊத்திக்க போகுது.
ஓகே.
வாசு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹா, இப்பதான் பாகிஸ்தான்காரன் கூட ஒரு மேட்ச் போட்டேன். ஆஹா, வாங்க பிரசாந்த்ஜி. அதை ஊதக்கூடாது. இல்லை அது வரலை, அது அடியில போயிருச்சு, காலி ஆயிடுச்சு அதுல. சாப்பிட்டேன் சுமன் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம செல்லப்பிள்ளை. இல்லை செல்லக்குட்டி ஃபாத்திமா வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போவாங்க. ஃபுல்லாக டிப் பண்ணி லேசாக ஆட்டும். அது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்கா, அதனால வர மாட்டேங்குது. இன்று வேலைதான் வாசு சகோ. சிக்கன் குழம்பு. என்ஜாய் செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே டாக்டர் வீட்டுக்கு கூட வருவாங்களா வாசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருந்து இப்படி விடு, இங்க நின்று இங்கிருந்து விடு.
ஆ, உனக்கா?
ம். என்ன அண்ணியார் மதியம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சண்டே சண்டே லீவ் இல்லையா? யாது முறை அவரும் கேளீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வாசு தம்பி. ஓகே சுமன் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம செல்லப்பிள்ளை. ஐ, குழந்தை விளையாடுகிறது பாருங்கள். செல்லப்பிள்ளை சகோதரி. அட அட ஏம்மா நீ வேற, நீ வேற.